श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
வணக்கம் அன்பர்களே. ஸ்ரீ குரு சரித்திரம். எந்த ஒரு நூலை பயிலும் முன்பும் நாம் அந்நூலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இந்நூலை பற்றி இப்போது நான் உங்களுக்கு விவரமாக சொல்லப்போகிறேன். மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, மகேசன் அத்திரி மகா முனிவரின் மனைவியான அனுஷ்யா தேவியின் பதிவிரத மகிமையை சோதனை செய்ய நினைத்து பிச்சை கேட்கும் நோக்கத்துடன் அங்கே சென்று அந்த அம்மையாரின் பதிவிரத மகிமையால் தங்களை வென்றதற்கு வரம் கேட்க சொல்ல அந்த அம்மையார் அவர்களே தன் பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று வேண்ட, அதே போல் தங்களை அவர்களின் பிள்ளைகளாக பிறக்க செய்து பிறகு மூன்று பேரின் அம்சங்களினால் ஒன்றான பிள்ளைதான் ஸ்ரீ தத்தாரேயர். அந்த தத்தாரேயர் தன்னை பூஜித்தவர்களின் துன்பங்களை போக்கி நன்மைகளை கொடுத்து காப்பாற்றினார். குரு மும்மூர்த்திகளின் அவதாரமானதால் இமயம் முதல் சேது வரை குருவை குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வர, குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ என்று துதிக்கிறார்கள். தத்தாரேயரிலிருந்து தான் குரு பரம்பரை ஆரம்பமானது. அவரின் அடுத்த அவதாரங்கள் தான் ஸ்ரீ பாத ஸ்ரீ வல்லபராக பீடிகாபுரத்திலும், ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியாக மகாராஷ்டிரத்தில் கரஞ்சா என்ற ஊரில் பிறந்து வெகு நாட்கள் கானகாபுரத்தில் இருந்து லீலைகளை காண்பித்து அங்கே தங்களின் நிர்குண பாதுகைகளை பிரதிஷ்டை செய்தார். ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லபர் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதிகளின் வரலாறுதான் இந்த குரு சரித்திரம். இந்த குரு சரித்திரத்தை ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியின் சீடரான ஸ்ரீ கங்காதர சரஸ்வதி மராத்தியில் எழுதினார். பிறகு ஸ்ரீ வாசுதேவானந்த சரஸ்வதி அவர்கள் சமஸ்கிருதத்தில் எழுதினார். பிறகு பல மொழிகளில் பல பேர் எழுதினார்கள். முதலில் எழுதிய ஸ்ரீ கங்காதர சரஸ்வதி அவர்கள் இன்னல்களை போக்க முக்தி பெற குரு பக்தர்களை இந்நூலினை பாராயணம் செய்ய சொன்னார். தினமும் காலையில் பாராயணம் செய்யலாம். துன்பங்களும் ஆபத்து நேரங்களையும் வியாதிகளை போக்க குறிப்பிட்ட வேண்டுதல் நிறைவேற ஏழு நாட்களுள் படிக்க செய்தால் அவர்களின் வேண்டுதல்கள் நிறைவேறும். தத்தாரேயரின் குரு பரம்பரையில் அவதரித்த சத்குரு யோகிராஜரான ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா தன் பக்தரான சாடே அவர்களை இரண்டு முறை இந்த குரு சரித்திரத்தை சப்தாக பாராயணம் செய்ய சொன்னார். இதர பக்தர்களையும் பாராயணம் செய்ய சொன்னதினால் இதன் மகிமை எல்லையற்றது என்று தெரிய வருகிறது. ஆகையால் அன்பர்களே, இதனை பாராயணம் செய்து பயன் பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். அன்பர்களே, ஸ்ரீ குரு சரித்திரத்தின் மகிமையை நீங்கள் அனைவரும் தெரிந்திருப்பீர்கள். இந்நூலை முழுவதுமாக தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எல்லாம் சாய்பாபா யூடியூப் சேனலுடன்.
உங்களுக்கு உடனுக்குடன் வீடியோ கிடைக்க எல்லாம் சாய்பாபா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மன அமைதியை கொடுத்திருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு மனசுல என்ன தோணுச்சோ அதை கமெண்ட் பண்ணுங்க.